எந்த ஒரு கட்சியாக இருந்தாலும் வாக்காளர் மனதில் ஆழமாக பதியக்கூடிய சின்னத்தை தேர்ந்தெடுப்பது வழக்கம். அந்த வகையில் திமுகவிற்கு உதயசூரியன் சின்னமும் அதிமுகவிற்கு இரட்டை இலை சின்னமும் உள்ளது. இந்த இரண்டு சின்னமும் மக்கள் மனதில் ஆழமாக பதிந்துள்ளது. இந்த வரிசையில் தவெகவும் இடம்பெற வேண்டும் என்றால் சின்னம் முக்கியமாக பார்க்கப்பட்டது. எந்த மாதிரியான சின்னங்கள் விஜய் தேர்வு செய்வார் என்ற எதிர்பார்ப்பு இருந்தது. தற்போது தேர்தல் ஆணையம் தவெகவிற்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியுள்ளது. இந்த சின்னத்தை மக்களிடம் எளிதில் கொண்டு செல்ல முடியும் என்றும் தவெகவினர் நம்புகின்றனர். விஜய் பல படங்களில் விசிலை பயன்படுத்தியுள்ளார். விசிலை மையமாக வைத்து விஜயின் பாடல்களும் இருக்கின்றன. எனவே பட்டி தொட்டி எங்கும் விசில் சின்னத்தை விளம்பரம் செய்ய முடியும். தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டிருப்பதும் தேர்தல் பணிகளுக்கு வலு சேர்க்கும் வகையிலும் மக்களிடையே கொண்டு செல்ல பிரச்சார யுக்திகளை வகுக்கவும் உதவிகரமாக இருக்கும். பிகில் படத்தில் விஜய் கால்பந்து பயிற்சியாளராக இடம்பெறும் காட்சிகளில் விசிலடிப்பார். அது மட்டுமல்லாமல் அந்த படம் தெலுங்கில் விசில் என்று பெயரிடப்பட்டு வெளியானது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் வெளியான தி கோட் படத்தில் சத்தம் பத்தாது விசில் போடு என்ற பாடல் வரிகளுக்காகவும் இந்த விசில் சின்னத்தை தொண்டர்கள் எதிர்பார்த்தது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமல்லாமல் இந்த பாடலை தங்களின் பொது சின்னத்தை யுக்தியாகவும் பயன்படுத்த அதிக வாய்ப்புள்ளது. இது தொடர்பாக தவெக தலைவர் விஜய் தனது எக்ஸ் வலைதள பக்கத்தில், என் நெஞ்சில் குடியிருக்கும் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தமிழக மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றும் முதன்மையான சக்தியாக தமிழக வெற்றி கழகம் திகழ்கிறது. இந்நிலையில் தவெகவின் தேர்தல் அரசியல் வரலாற்றின் முதல் வெற்றி அத்தியாயம் தொடங்கியிருக்கிறது. இந்திய தேர்தல் ஆணையத்திடம் நம்முடைய தமிழக வெற்றி கழகத்திற்கான தேர்தல் சின்னத்திற்காக நாம் விண்ணப்பித்திருந்த சின்னங்களில் ஒன்று விசில். தற்போது தேர்தல் ஆணையம் அந்த விசில் சின்னத்தையே ஒதுக்கீடு செய்திருக்கிறது. இதற்காக தேர்தல் ஆணையத்திற்கு கழகத்தின் சார்பில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். விசில் என்பது மனிதர்களின் ஆழ்ந்த ஆர்ப்பரிப்பின் வெளிப்பாடாக எழக்கூடிய ஒலி. ஓய்வறியாமல் இலக்கை நோக்கி உழைப்பவர்கள் அந்த இலக்கை அடைந்ததும் குதூகலத்தில் எழுப்பும் பேரொலி. இன்னும் சொல்ல வேண்டுமெனில் மக்களின் பாதுகாவலர்கள் கையில் இருப்பதுதான் விசில். அந்த வகையில் விசிலை பாதுகாப்பின் அடையாளம் எனவும் குறிப்பிடலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை ஆண்கள் பெண்கள் என அனைத்து தரப்பினரின் உள்ளங்களிலும் உதடுகளிலும் எழும் விசில் ஒலி நேர்மறை நிகழ்வின் குறியீடு என்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. தமிழக வெற்றி கழகம் ஈட்டப்போகும் வெற்றியை முன்கூட்டியே கணித்து கட்டியும் கூறும் வெகுஜன மக்களுக்கு நெருங்கிய சின்னமான விசில் நமக்கு ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது என்பது நமக்கான ஊக்கமும் உத்வேகமும் என்பது இயற்கையும் இறைவனும் நமக்கு அளித்திருக்கும் பரிசு. நம்முடைய சின்னம் விசில், நல்லவர்கள் சின்னம் விசில், நாடு காப்பவர்களின் சின்னம் விசில், ஊழலை ஒழிக்கும் சின்னம் விசில், ஒட்டுமொத்த தமிழக மக்களின் ஒரே சின்னம் விசில், வெற்றி சின்னம் விசில். வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற பொது தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவோம், விசில் போடுவோம் என்று குறிப்பிட்டுள்ளார். இந்நிலையில் இது குறித்து தவெக துணை பொதுச் செயலாளர் நிர்மல்குமார் கூறுகையில், இது எங்களுக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் உள்ள ஒட்டுமொத்த மக்களுக்கும் மகிழ்ச்சியான தருணம். எழுபது ஆண்டுகளுக்கு பிறகு தமிழகத்தில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. அதாவது கட்சி தொடங்கி இரண்டே ஆண்டுகளில் கடைக்கோடி கிராமத்தில் இருக்கக்கூடிய கடைசி வீடு வரைக்கும் எங்களுடைய தலைவர் விஜய் சென்றடைந்திருக்கிறார். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் தமிழக முதலமைச்சராக வர வேண்டும் என்றும் கடைக்கோடியில் இருக்கின்ற மக்கள் வரை ஆசைப்படுகிறார்கள். தவெக மக்களுக்கான அரசாக இருக்கும் என்று கருதுகிறார்கள். இரண்டு வருடத்தில் மக்கள் எவ்வளவு பெரிய நம்பிக்கை அளித்திருக்கிறார்கள் என்றால் தலைவர் விஜய் அவர்களின் முப்பது ஆண்டு கால உழைப்பிற்கு கிடைத்த வெற்றி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முதன்முறையாக எதிர்கொள்ளப் போகிறோம். தவெக விசில் சின்னம் தலைவர் விஜய் விரும்பிய சின்னம் என்று கூறினார். தொடர்ந்து பேசியவர், தமிழக மக்களின் நீண்ட நாள் எதிர்பார்ப்பு இன்று நிறைவேறியுள்ளது. தமிழகத்தின் வெற்றி சின்னமாக இருக்கும் தமிழக அரசியல் வரலாற்றை நிச்சயம் மாற்றும். எங்களுடைய கட்சி சாமானிய மக்களுக்கான கட்சி. தமிழகம் முழுவதும் விசில் சின்னம் சென்றடைந்து விட்டது. தற்பொழுது தேர்தலுக்காகவே காத்திருக்கிறோம் என்று கூறினார். இது குறித்து வெங்கட் பிரபு தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் உங்க பார்ட்டிக்கு தான் எங்க வாக்கு என்ற விசில் போடு பாடல் வரிகளை தனது இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டிருக்கின்றார். மேலும் விசில் போடு பாடலுடன் விஜய் மாநாட்டில் பேசும் எடிட் செய்யப்பட்ட வீடியோவையும் வெங்கட் பிரபு இன்ஸ்டாகிராமில் பதிவிட்டுள்ளார். இவரின் இன்ஸ்டா ஸ்டோரி சோசியல் மீடியாவில் செம வைரலாக போய்கொண்டிருக்கின்றது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க.